ப்ரோ வணக்கம். 12 மணிக்கு வந்துருக்கிறேன். பார்க்கலாம் அடிக்குதானே. முள் அடிச்சுட்டுக்கிறாங்க, சுற்றி கண்டை மீன் கோர்த்து போட்டுக்கிறாங்க. அடிக்குமான்னு தெரில, ட்ரை பண்ணலாம். இதுவும் அவாஸ் ஃப்ராக் தான். இது மஞ்சள் கலரு. மஞ்சள் கலர் அந்த அளவுக்கு அடிக்கலை. நான் பிளாக் கலர் கொஞ்சம் கலர் அடிச்சு விட்டேன். ஆனால் கொஞ்சம் நல்லா அடிக்குது. ஓகே, மறுபடியும் ட்ரை பண்ணலாம். ஃபஸ்ட் கேஸ்ட் பண்ணுறேன், அடிக்குதான்னு பார்த்துடலாம். ஓகே ப்ரோ, ஃபஸ்ட் கேஸ்ட் பண்ணுறேன். இப்போ டைம் வந்து கரெக்டாக 12 மணி. பார்க்கலாம் அடிக்குதானே. ப்ரோ மாடிச்சு ப்ரோ, ஸ்ட்ரைக் ப்ரோ. ப்ரோ மாடிச்சு. அந்த முள் அடிச்சாங்களா, அதில் மாடிச்சு. ப்ரோ வணக்கம். அவாஸ் ஃப்ராகில் மாடிச்சு. ரெண்டு பக்கமே நல்லா ஏறிச்சு, நல்லா வாட்டமாக ஏறிட்டு வந்துச்சு. கிட்ட வந்து அடிச்சிச்சு கபால்னு, கபால்னு அடிச்சு மாட்டிச்சு. இது இன்றைக்கி எனக்கு ரெண்டாவது மீன் ப்ரோ, வெள்ளிக்கிழமை பிடிச்சது. அவாஸ் ஃப்ராகு. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ. Thank you bro. இது ரெண்டாவது மீன் ப்ரோ. லைக் பண்ணுங்கள் ப்ரோ. ஓகே ப்ரோ, இதில் பிடிச்சேன் இப்போ ரெண்டாவது மீன். மறுபடியும் ட்ரை பண்ணுறேன், மாட்டுதானே பார்க்கலாம்.